சுமார் ஏழாயிரம் கிலோமீட்டர் தூரம் கடல் வழியாக தப்பி குவைத்திலிருந்து இந்தியா வந்த தமிழக மீனவர்களை மும்பை போலீசார் கைது செய்துள்ளனர். பின்னணியில் மரியான் திரைப்பட பாணியில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் பார்க்கலாம் விரிவாக.
பிரபல மீன்பிடி தொழில் நிறுவனத்தில் வேலை இருப்பதாக கூறி குவைத் நாட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் மூன்று தமிழக மீனவர்கள். குடும்ப வறுமைக்காகவும் சகோதரிகளின் திருமணத்திற்காகவும் வேறு வழியின்றி குவைத்திற்கு சென்ற மீனவர்கள் மூவருக்கும் அங்கு இரண்டரை வருடங்களாக நேர்ந்தது குறித்து அவர்களது உறவினர்கள் தற்போது முன்வைத்திருக்கும் குற்றச்சாட்டுகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த நிதிஷா, விஜய் மற்றும் அனீஷ் ஆகிய மூன்று மீனவர்கள் இவ்வாறு குவைத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு உள்ளனர். மூவரையும் குவைத்தில் உள்ள பிரபல மீன்பிடி தொழில் நிறுவனம் நேரங்கால கணக்கின்றி கடலுக்குள் அனுப்பி வேலை வாங்கியதாகவும், ஊதியமும் உணவும் கொடுக்காமல் வேலை நேரம் போக மற்ற நேரங்களில் அறைக்குள் அடைத்து வைத்து சித்திரவதை செய்ததாகவும் கூறப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக மூவரும் அங்கிருந்து அனுப்பிய புகைப்படங்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில், தங்களை எப்படியாவது மீட்டுவிடும்படி மூவரும் மன்றாடுவதாக கூறி அவர்களது உறவினர்கள் கடந்த மாதமே ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகாரும் அளித்துள்ளனர்.
கடலுக்கு அனுப்பி அனுப்பி அவர் அந்த வருமானத்தை மட்டும்தான் பெற்றுக்கிறாரு. இவருக்கு சாப்பாடு மட்டும்தான் போடுறாங்க. எதிர்த்து கேட்டால் இந்த பசங்களை வந்து அடிக்கிறது, ஆட்களை வச்சு அடிக்கிறது, ரூமில் பூட்டி வச்சு அடிக்கிறது இப்படின்றது பல கொடுமைகள் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பசங்களுக்கு ஏற்கனவே அந்த பசங்க அந்த காயப்பட்ட வீடியோக்களை எல்லாம் அங்கே அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரி எங்களை அடித்து கொடுமைப்படுத்துறாங்க, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக மீனவர் சங்கத்தை தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தாங்க.
பெரும் சித்திரவதைக்கு நடுவே வழக்கம் போல் கடலுக்கு மீன்பிடிக்க செல்வது போல் புறப்பட்ட மூவரும் நூதன முறையில் நிறுவனத்தில் இருந்த அதிகப்படியான டீசலை திருடி அங்கிருந்த நாட்டு படகு மூலம் தப்பியதாக கூறப்படுகிறது. படகில் இருந்த ஜிபிஎஸ் கருவி மூலம் சுமார் ஏழாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை பனிரெண்டு நாட்களாக கடல் வழியாகவே பயணித்து மூவரும் இந்தியாவின் மும்பை வந்தடைந்ததாக கூறப்பட்டது அனைவரையும் விழிப்புதுங்க செய்தது.
உயிருக்கு பயந்து எப்படியாவது ஊருக்கு போய் சேரலாம்ன்ற ஒரு நிலையில தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ப- மீன்பிடி படகு எடுத்துக்கிட்டு உயிரையும் துச்சமாக மதித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஏழாயிரம் கிலோமீட்டர் கிட்டத்தட்ட பத்து நாள் த பயணம் செஞ்சு பன்னிரெண்டு நாள் பயணம் செஞ்சு இன்னைக்கு வந்து கடலுக்குள்ள இன்டர்நேஷனல் வாட்டரில் ஓடி வந்து இன்னைக்கு வந்து மும்பையில் வந்து இறங்கியிருக்காங்க. இது வந்து அவங்க உயிரை பணைய வச்சு தஞ்சமடைய வந்திருக்காங்க. இவங்களுக்கு அரசு கருணை அடிப்படையில் இவங்களை காப்பாற்றி இவங்களுக்கான வீடுகளை வந்து சேர்க்கணும்னு சொல்லி இந்த மத்திய மாநில அரசை கேட்டுக்கிறோம்.
பனிரெண்டு நாட்களாக உண்ண உணவேதும் இல்லாமல் கடும் சிரமத்திற்கு இடையே உயிரை பணயம் வைத்து கடல் வழியாக தப்பி வந்த மூவரையும் எல்லை தாண்டி வந்ததாக கூறி மும்பை போலீசார் கைது செய்ததாக தகவல் வெளியானது. இந்த சம்பவம் இங்குள்ள அவர்களின் உறவினர்களை அதிர்ச்சியடைய செய்த நிலையில் கண்ணீர் மல்க ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த உறவினர்கள் மூவரையும் மீட்டு தரும்படி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
எனக்கு நாலு பொண்ணு ஒரு பையனும். வீட்டு கஷ்டத்தினால அவர் வெளிநாடு போகிறேன் அப்படின்னு குவைத்து நாட்டுக்கு போனார். குவைத்து நாட்டுக்கு போனதுலேருந்து அவர் அங்கே போய் வேலை செஞ்ச இடத்துல அவருக்கு சம்பளம் எதுவுமே கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, தூங்குறதுக்கு இடம் கொடுக்கல. ரொம்ப சித்திரவதை பண்ணி காட்டுக்குள்ளேயெல்லாம் கொண்டு போய் வச்சுருந்தாங்க. என் மகன் ரெண்டு வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுறான். என்னை எப்படினாலும் மீட்டுங்கன்னு சொன்னான். இங்கே இருந்து நாங்கள் இருந்து எப்படி மீட்ட முடியும் அப்படின்னு சொல்லி நாங்களும் அழுதோம். அவர் அங்கேருந்து அடி வாங்கின இதில் சித்திரவதை தாங்க முடியாமல் கடலுக்கு வந்தவர் மும்பை கடற்கரையில் வந்து இறங்கியிருக்காரு. மும்பை போலீஸில் அவங்க இருக்காங்க. எங்களுக்கு மீட்டு தாங்க.
வீட்டுக்காரர் வந்து குடும்ப கஷ்டத்தினால வெளிநாடு போனாங்க. போய் ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் எந்த ஒரு உதவியுமே இல்லை. வெளிநாடு போய் ரொம்ப கஷ்டம். எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். அவங்க ஏதாவது கேட்டால் சம்பளம்னு கேட்டால் போட்டு அடிக்கிறாங்களாம். சாப்பாடுக்கு எதுவுமே கஷ்டம்தான். ரொம்ப துன்புறுத்துறாங்களாம். உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்துருங்க அவங்கள.
குடும்ப வறுமைக்காக வெளிநாடு சென்ற தமிழக மீனவர்களுக்கு நேர்ந்திருக்கும் இந்த சம்பவமும் அவர்களின் உறவினர்கள் சுமத்தியிருக்கும் குற்றச்சாட்டும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் இந்த பாமர மக்களின் புகார் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க கோரி அனைவரும் வலியுறுத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.